அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா கழுதையின் கானம். விஜயபுரம்னு ஒரு கிராமத்தில் வண்ணான் ஒருவன் வசித்து வந்தான். அவன் ஒரு கழுதையை வைத்திருந்தான். அவன் தன் கழுதையின் மேல் துணி மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு காலையில் ஆற்றுக்கு சென்றால் துணிகளை துவைத்து ஆற்றங்கரையிலேயே காய வைத்து மாலையில் அந்த கழுதையின் மேலேயே ஏற்றிக்கொண்டு வீடு திரும்புவான். அந்த ஆற்றிற்கு அந்த பக்கத்தில் ஒரு காடு இருந்தது. அந்த காட்டில் யானைகள், மான்கள், நரிகள் என்று பல மிருகங்கள் வசித்து வந்தன. யானைகளும் மான்களும் சுதந்திரமாக உணவு உண்ணுவதை வண்ணான் துணி துவைத்து கொண்டிருக்கும் பொழுது கழுதை இங்கிருந்தே பார்த்து கொண்டு இருக்கும். அவையெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த கழுதைக்கு தானும் காட்டிற்கு சென்று சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. வண்ணான் அந்த கழுதையை மிகவும் பாசத்துடன் தான் வளர்த்து வந்தான். இருந்தாலும் கழுதைக்கு காட்டிற்கு சென்று சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஆசை நாளுக்கு நாள் அதிகமானதால் ஒரு நாள் காலை வண்ணான் எழுந்திருப்பதற்குள்ளாகவே அவனுக்கு தெரியாமல் வெளியேறி காட்டை அடைந்தது. அப்பொழுது அங்கு ஒரு யானை மரக்கிளையை உடைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தது. கழுதையை பார்த்ததும் ஆச்சரியமாக விட்டது யானைக்கு. நீ ஊருக்குள் இருப்பவன் தானே, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஆச்சரியத்துடன் கேட்டது கழுதை. அதற்கு கழுதை, நானும் உங்களைப் போல காட்டில் சுதந்திரமாக வாழ ஆசைப்படுகிறேன், அதனால்தான் ஊரை விட்டு காட்டிற்கு வந்துவிட்டேன் என்று தன் கதையை சொன்னது. சரி என்று அந்த கழுதையை யானை தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டு தன் மற்றொரு நண்பனான நரியிடம் அழைத்து சென்று கழுதையின் கதையை முதலிலிருந்து சொன்னது. கழுதையின் ஆசையை தெரிந்து கொண்ட யானையும் நரியும் அதை தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டன. மூன்றும் மிகவும் நெருக்கமான நண்பர்களாக மாறிவிட்டன. காடு முழுவதும் ஒன்றாகவே சுற்றித் திரிந்தனர். ஒன்றாகவே சேர்ந்தே சாப்பிட்டன. சேர்ந்தே சென்று தண்ணீரும் குடித்தன. கிடைக்கும் உணவை பகிர்ந்து உண்டன. இப்படியாக சந்தோஷமாக இருந்தனர். கோடை காலம் வந்ததும் வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. வெப்பம் அதிகமாக அதிகமாக எல்லா விலங்குகளும் தவித்து போயின. மரம், செடி, கொடிகள் எல்லாம் காய்ந்து போயிற்று. மிருகங்கள் தண்ணீருக்கும் உணவிற்கும் காடு முழுவதும் தேடி அலைந்தன. பல மிருகங்கள் உணவு கிடைக்காமல் மயங்கி விழுந்தன. ஒரு நாள் இவை மூன்றுக்கும் காட்டில் உணவும் தண்ணீரும் கிடைக்காமல் தவித்து போயின. அப்பொழுது கழுதை சொன்னது, நண்பர்களே, நாம் காட்டில் அந்த எல்லையை தாண்டி சென்றால் அங்கு தான் என்னுடைய கிராமம் இருக்கிறது. அங்கு நிறைய உணவும் நிறைய தண்ணீரும் கிடைக்கும். நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது என்றது.
யானையும் நரியும் கழுதையை சந்தேகத்துடன் பார்த்து, நீ என்ன சொல்கிறாய்? நாங்கள் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே என்றன. அப்பொழுது கழுதை, எங்கள் கிராமத்தில் ஏராளமான வாழைத்தோப்புகளும் கரும்பு நெல் வயல்களும் இருக்கிறது. நிறைய குளங்கள் ஏரியும் இருக்கின்றன. அதனால் தண்ணீருக்கும் உணவிற்கும் என்றும் பஞ்சமில்லை. நாம் இன்று இரவே அங்கு செல்லலாம் என்று சொன்னது. யானையும் நரியும் அதற்கு ஒப்புக்கொள்ளவே மூன்றும் அன்று இரவே கிளம்ப முடிவு செய்தன. ஆனால் கழுதை அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது என்று தயங்கியபடியே சொன்னது. என்ன என்று கேட்டது யானை. நாம் நடுவில் ஒரு ஆற்றை கடந்துதான் அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் எனக்கு நீச்சல் தெரியாது என்று தயங்கியபடியே சொன்னது. உடனே யானை கழுதையை பார்த்து, நண்பா, கவலைப்படாதே, எனக்கு நன்றாக நீச்சல் தெரியும். நீ என் முதுகில் ஏறிக்கொள், நான் உன்னை பத்திரமாக அழைத்து செல்கிறேன் என்றது. உடனே மூன்றும் கிளம்பி அந்த கிராமத்தை நோக்கி செல்ல தொடங்கியது. கழுதை சொன்ன பாதையில் சென்று ஆற்றங்கரையை அடைந்தன. கழுதையும் யானையின் மேல் ஏறிக்கொள்ள மூன்றும் ஆற்றை கடந்து அக்கிராமத்தை அடைந்தன. இங்கு ஏராளமான கரும்பும் வாழைத்தோப்புகளும் இருப்பதை பார்த்த யானைக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. கரும்பை இஷ்டப்படி உடைத்து தின்றது. நரியும் வயல்வெளிகளில் இருந்த எலிகளையும் தவளைகளையும் வேட்டையாடி உண்டது. கழுதை வாழைத்தோட்டத்துக்குள் நுழைந்து வாழைப்பழங்களை தன் இஷ்டப்படி சாப்பிட்டது. பிறகு மூன்றும் காட்டிற்குள்ளே திரும்பி சென்று விட்டன. தினமும் இப்படியாக மூன்று பேரும் இரவில் காட்டை விட்டு வெளியேறி கிராமத்திற்கு வந்து நன்றாக வயிறு புடைக்க சாப்பிட்டுவிட்டு வயல்களையும் நாசம் செய்துவிட்டு மீண்டும் காட்டுக்குள் சென்றுவிடும். இது தினந்தோறும் நடக்க தொடங்கியது. காலையில் வந்து பார்க்கும் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இப்படி திடீரென்று நம் வயல்களை நாசம் செய்யும் மிருகங்களை பிடித்தால்தான் மீதி இருக்கும் பயிர்களை நம்மால் காப்பாற்ற முடியும். அதனால் நாம் வயல்களை காவல் காக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அன்றும் அவை மூன்றும் எப்பொழுதும் போல காட்டிற்குள் இருந்து வெளியே வந்து வயலுக்குள் நுழைந்தன. அன்று வழக்கத்திற்கு மாறாக கழுதை நிறைய உணவு சாப்பிட்டு விட்டது. அதற்கு மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது. அப்போது அது யானையை பார்த்து, நண்பா, நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஒரு பாட்டு பாடப் போகிறேன் என்றது. அப்பொழுது யானை உடனே, இந்த அமைதியான இரவு வேளையில் நீ பாடத் தொடங்கினால் விவசாயிகள் விழித்துக் கொள்வார்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்து விடுவார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து வந்துவிட்டால் நமக்குத்தான் துன்பம் வரும். அதனால் தயவு செய்து பாடாதே என்று வேண்டி கேட்டுக்கொண்டது. ஆனால் கழுதையோ எதையும் கேட்க தயாராக இல்லை. நான் சந்தோஷமாக இருப்பதால் நான் பாட்டு பாடியே தீருவேன் என்று கர்ண கொடூரமான தன் குரலில் பாடத் தொடங்கியது. தூங்கிக் கொண்டிருந்த விவசாயிகள் எல்லாம் எழுந்து கைகளில் கிடைத்த கம்பு, கட்டைகளோடு ஓடி வந்தன. நரி சட்டென்று ஒரு புதருக்குள் ஒளிந்து கொண்டு விட்டது. ஆனால் யானையும் கழுதையும் அவர்களிடம் மாட்டிக்கொண்டன. கம்புகளாலும் கட்டைகளாலும் மக்கள் அவைகளை அடித்து துவைத்தனர். இரண்டும் அலறி துடித்து கொண்டு ஆற்றை நோக்கி ஓடின. ஆற்றை அடைந்ததும் வழக்கம் போல யானையின் மேல் கழுதை ஏறிக்கொண்டது. யானையும் வேகமாக நீந்தி செல்ல தொடங்கியது. பாதி வழி சென்றவுடன் யானை கழுதையிடம், நண்பா, இன்று நீ மிகவும் நன்றாக பாடினாய். ஆனால் பாட்டு தெரிந்தால் மட்டும் போதாது. இந்த ஆற்றில் நீந்துவது எப்படி என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அதனால் இப்பொழுது நான் உன்னை இங்கேயே இறக்கி விடுகிறேன் என்று சொல்லியவாறு கழுதையை நடு ஆற்றிலேயே இறக்கிவிட்டு தான் மட்டும் நீந்தி அக்கரையை அடைந்தது. தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாததை பேசிய கழுதை நீச்சல் தெரியாததால் ஆற்றோடு அழைத்து கொண்டு சென்று போய்விட்டது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.